ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நடிகர் ராஜேஷ் இப்படி தான் இறக்க வேண்டும் என்று ஆசைப்பட்ட கமல் நிறைவேற்றியது விதி. அதை பற்றி தொகுப்பு தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். ஸோ ராஜேஷ் என்ன ஆசைப்பட்டாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நடிகர் ராஜேஷை பார்க்கும்போது சினிமா நடிகர் போல் இல்லாமல் எளிமையாக நம் பக்கத்து வீட்டு நபர் போல் இருப்பாங்க. ஆனால் கேமரா முன் வந்துட்டா எங்கே இருந்தாலும் அந்த ஆத்மாத்மா நடிப்பு வருமோ தெரியாது. ரோஜா சீரியலில் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், TigerManickam ரோல் நடிச்சிருப்பாங்க. ஸோ அவங்களுடைய மகளா Priyanka nalkar ரோஜாங்கிற கேரக்டர் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்களும் என்னோட அப்பாவை மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட அப்டேட்டாக கொடுத்துருக்காங்க. நான் அதுக்கப்புறம் நம்மளுடைய கமல் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் சினிமா விட்டுட்டு ரியல் எஸ்டேட் தொழிலுக்கு வந்தபோது கமல் சார் என்னிடம் வந்து அருமையாக நடித்து கொண்டுட்டு இருந்தீங்க, ஏன் அதை விட்டுட்டு பிஸ்னஸ்க்கு வந்துட்டீங்க, ஒரு நல்ல நடிகனை திரையுலகம் இழக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டைரக்டர் ராஜேஷாக மரணம் அடைவதை விட நடிகர் ராஜேஷாக மரணம் அடைவதை விட பணக்கார ராஜேஷாக மரணம் அடைவதை நான் விரும்புகிறேன் என கமல் வந்து சொன்னதாக ராஜேஷ் வந்து தெரிவிச்சிருக்காங்க. கமல் ஆசை நிறைவேறுது, நடிகர் ராஜேஷுக்கு கமலை வைத்து ஒரு படம் இயக்கணும் அப்படிங்கிற ஆசைப்பட்டிருக்காங்க. ஆனால் அது நிறைவேறாமல் போய்விட்டதாக SVShekher ஒரு சேனலுக்கு பேட்டி அளிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பேட்டி அளித்த இதில் வந்து இரங்கல் செய்தியை தெரிவிச்சிருக்காங்க. என்னதான் ராஜேஷின் ஆசை நிறைவேற விட்டாலும் பணக்கார ராஜேஷாக சாக வேண்டும் என்ற ஆசை கமலின் ஆசை நிறைவேறிவிட்டது. ஆம், ராஜேஷ் இறக்கும் போது பெரிய பணக்காரன் தான் அப்படிங்கிறத SVShekher வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த விஷயம் மறக்காம லைக் பண்ணி ஷேர்.